ஷாஜகான் தன்னுடைய மனைவிக்காக கட்டிய தாஜ்மஹாலை பற்றி இன்னைக்கு இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரிந்திருக்கும். ஏன் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் பற்றியும் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ஆனா ஒரு சோழ மன்னன் தன்னுடைய அம்மாவிற்காக இல்லாம தன்னுடைய சித்தி மேல் வைத்த பாசத்திற்காக கட்டிய கோவிலை பற்றி எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கு? கோவிலுக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா செல்வங்களை பாதுகாக்கிற இடத்த கோயிலுக்கு கீழேயே ஒரு அறை அமைத்து செல்வங்களை பாதுகாத்து இருக்காங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ்நாடு மட்டும் இல்லாம தென்னிந்தியா, Orissa, Bengal, Bangladesh, Sri Lanka, Maldives, Thailand, Cambodia, Malaysia, Singapore, Indonesia எல்லா நாட்டையும் ஆட்சி செய்த ராஜேந்திரன் சோழன் கட்டிய பஞ்சவன் மாதேஸ்வரம் கோயிலுக்கு தாங்க இன்னைக்கு நம்ம போக போறோம். பயணத்திற்கு தயாராகுங்க. இன்னைக்கு ராஜேந்திரன் சோழன் அமைத்த பஞ்சவன் மாதேவி பள்ளிப்படையை நேரில் பார்க்க போறோங்க. சித்திக்காக ஒரு கோயில் அமைச்சிருக்காருன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அப்படி என்ன ஒரு பந்தம் இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த பள்ளிப்படையில தான் ராஜேந்திர சோழனுடைய சிறிய சிற்பமும் பஞ்சவன் மாதேவியுடைய சிறிய சிற்பமும் இருக்குங்க. பஞ்சவன் மாதேவி ராஜராஜ சோழனுடைய மனைவியில ஒருத்தவங்க. தமிழ்நாட்டுல எத்தனையோ கோவில் இருக்கு, பள்ளிப்படை இருக்கு. ஆனா இவங்க சமாதியில மட்டும் அப்படி என்ன சிறப்புன்னு கேட்கலாம். பள்ளிப்படை என்பது ஒருவர்களுடைய அஸ்தியை வைத்து அதுக்கு மேல ஒரு சிவன் கோயிலை எழுப்புவாங்க. இந்த பஞ்சவன் மாதேவி பள்ளிப்படை ஏன் இவ்வளவு சிறப்புன்னு கேட்டீங்கன்னா அதற்கு மூன்று காரணங்கள் இருக்குங்க. காரணம் ஒன்று, சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் பள்ளிப்படை அமைத்திருக்காங்க. ஆனா அவர்கள் எல்லாம் அரசர்களாக மட்டுமே அமைக்கப்பட்டிருக்குங்க. இது ஒன்று மட்டும்தான் அரசிக்காக அமைக்கப்பட்ட பள்ளிப்படைங்க. காரணம் இரண்டு, ராஜராஜ சோழனுக்கு குறைந்தது பதினோரு மனைவிகள் இருந்திருக்காங்க. பக்கத்து அரசியான லோகமாதேவி அரசிக்கு கூட பள்ளிப்படை இல்லைங்க. ராஜேந்திர சோழனுடைய சொந்த அம்மாவான வானவன் மாதேவிக்கு அவர் பள்ளிப்படை அமைத்த மாதிரி தெரியலங்க. ஆனா அவருடைய சித்தியான பஞ்சவன் மாதேவிக்கு மட்டும் பள்ளிப்படை அமைத்திருக்காருங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல? சரி, பஞ்சவன் மாதேஸ்வரம் இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணம் பக்கத்துல பட்டீஸ்வரம் அப்படி என்ற ஊர்ல அமைந்திருக்குங்க. ஒரு காலத்துல கம்பீரமாக இருந்த இந்த கோயில் இன்னைக்கு பூட்டிய நிலையில இருக்குங்க. இன்று இங்க வசிக்கும் மக்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இது ராஜேந்திர சோழன் கட்டிய கோயில்னு. சரி, இந்த கோயில் பக்கத்துல நிறைய பழைய காலத்து வீடுகள் இருக்குங்க. இதுல என்னடா ஆச்சரியம்னு கேக்குறீங்களா? அப்படியே இந்த செங்கலை பாருங்களேன், சோழ காலத்துல பயன்படுத்தப்பட்ட செங்கல்ங்க. சரி, போன் போட்டு பூசாரியை வர வைத்தோங்க. பூசாரியும் வந்து கோயிலை திறந்தாருங்க. அப்படியே கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சிலையை பார்த்து வைப்போங்க. யாருன்னு தெரியுதா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க, அப்போதான் இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். சரி, கோயிலுக்குள்ள போனா இரண்டு துவார பாலகர்கள் கோயிலை பாதுகாத்து கொண்டு இருக்காருங்க.
இந்த கோயில்ல நம்ம கண்ணை கவர்வது மாதிரி இருக்குதுல்ல, இந்த நந்தியும் ஒன்றுங்க. எவ்வளவு அழகாக செதுக்கப்பட்டு இருக்குல்ல. கழுத்து சுத்தி மணிமாலையை பாருங்க, பல பலன்னு பண்ணியிருக்காங்கல்ல. இந்த நந்தி யார் செய்தது என்று தெரியுமா? பழுவேட்டையர்கள். பழு பழுவேட்டையர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா சோழர்களுக்கு கீழே இருந்த குறுநில மன்னர்கள். சரி, இந்த பழுவேட்டையர்களுக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன தொடர்பு கேட்குறீங்களா? பஞ்சவன் மாதேவி யாருன்னு நினைத்தீங்க? பழுவேட்டையர்கள் குலம் பெண்ணுங்க. கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு துவாரபாலகர்கள் பழுவேட்டையர்களுடைய கலைப்பாணிலே இருப்பாங்க. சரி, பஞ்சவன் மாதேவியுடைய நிஜ பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா நக்கன் தில்லை அழகியார். சிவன் பக்தியில சிறந்து விளங்கி இருக்காங்க. சரி, முன்னாடி சொன்ன விஷயத்துக்கு வருவோம். ராஜேந்திர சோழன் ஏன் இவங்களுக்கு மட்டும் பள்ளிப்படை அமைத்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா இதற்கு இரண்டு காரணம் இருக்குங்க. ஒன்று, பாசம். ஊர்ல பரவலா என்ன பேசிக்கிறாங்கன்னா, பஞ்சவன் மாதேவி ராஜேந்திர சோழனுடைய பெத்தவங்களா இல்லைனாலும் கூட அவர் ரொம்ப பாசத்தோடு வளர்த்து இருக்காங்க. ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் ராஜேந்திர சோழன் தான் நாட்டை ஆளணும்னு நினைத்த அவங்க ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து அந்த குழந்தை ராஜேந்திர சோழனுக்கு போட்டியா வந்துடக்கூடாதுன்னு நினைத்து மூலிகை மருந்துகள் சாப்பிட்டு குழந்தையே பெத்துக்கலங்க. இன்னொரு காரணம் அவர்களுடைய சிவபக்தி. பொதுவாக யாருக்கு வேணா பள்ளிப்படை கட்டிட மாட்டாங்க. சிவதீட்சை பெற்றவங்களுக்கு மட்டும் தாங்க பள்ளிப்படை கட்டுவாங்க. அப்படி சிவதீட்சை பெற்றவங்க தாங்க இந்த பஞ்சவன் மாதேவி. சிவதீட்சை வாங்கின உடனே அவங்களுக்கு தீட்சை பெயரும் கொடுப்பாங்களாம். சிவபாத சேகரன், சிவசரணசேகரன்லாம் என்னன்னு நினைத்தீங்க? எல்லாமே தீட்சை பெயர்கள்ங்க. இப்படி சிவதீட்சை பெற்றவங்களை திருமந்திரம் போட்டு வைக்கிறபடி தீயில இட்டு எரிக்காம மண்ணை தோண்டி நவமணிகளை போட்டு வாசன திரவங்கள்லாம் போட்டு ஒரு இருக்கையில உட்கார வைத்து அதுக்கு மேல சிவலிங்கத்தை எழுப்புவாங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லிங்கம் கூட வேறு யாருக்காவது பள்ளிப்படை அமைக்க கொண்டு வந்ததாக இருக்கும். இந்த கோவில்ல ஒரு பக்கம் பஞ்சவன் மாதேவியுடைய பள்ளிப்படை இருக்குதுங்க. இன்னொரு பக்கம் உள்ள அறையில் வேறு யாருக்காவது பள்ளிப்படை அமைக்க லிங்கம் கொண்டு வந்தப்பட்டதா என்று காலம் தாங்க பதில் சொல்லும். இதற்கு சரியான கருத்தும் இங்க இல்லைங்க. சரி, இந்த மாதிரி பள்ளிப்படை கோயில் ஆற்றோட கரையில தாங்க, பொதுவாக கோவில் ஆற்றோட கரையிலேயோ இல்ல ஆற்றங்கரையிலேயோ அமைப்பது தாங்க வழக்கம். இதன்படியே முடிக்கொண்டான் ஆறு பக்கத்துல தாங்க பஞ்சவன் மாதேவியுடைய பள்ளிப்படை அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ எத்தனையோ சிவன் கோயிலுக்கு கொடை கொடுத்து சிவனே கதியா இருந்த சிவதீட்சை பெற்ற சிற்றன்னை பஞ்சவன் மாதேவிக்காக ராஜேந்திர சோழன் இந்த பள்ளிப்படை அழகாக அமைத்திருக்காருங்க.
சரி, சமீப காலமா இந்த கோயிலுடைய சீரமைப்பு பணி நடந்துட்டு இருக்குங்க. அப்படியே நடைபெற்று இருக்கும்போது பணியாளர்களுக்கு திடீர்னு ஒரு பள்ளம் தென்பட்டு இருக்குங்க. அது என்ன பள்ளம் தானே கேக்குறீங்க? பள்ளத்துக்கு கீழே மிகப்பெரிய அறை ஒன்று அமைந்து இருக்குங்க. கோயிலுடைய நகைகள், ஆபரணங்கள், வைரங்கள் எல்லாம் பாதுகாத்து கொள்ளவும் ராஜேந்திர சோழன் இந்த பள்ளிப்படையிலே அமைத்து கொடுத்திருக்காருங்க. எவ்வளவு ஆச்சரியமாக இருக்குதுல. சரி, கோயிலுடைய சிற்பங்களை பார்ப்போம். கோயிலுக்கு பெரிய மதில் சுவர்கள் இருக்குங்க. கோயிலுடைய ஒரு பக்கத்துல தட்சணமூர்த்தி இருக்காருங்க. இன்னொரு பக்கத்துல பிரம்மா, மகேஸ்வர மர்தினி, அர்த்தநாரீஸ்வரர், கங்காதரர் இருக்காருங்க. இன்னும் நிறைய சிற்பங்கள் அழகாக இருக்குதுல. அது அதெல்லாம் சரி, பஞ்சவன் மாதேவியும் ராஜேந்திர சோழனுடைய சிற்பமும் காட்டுறேன்னு சொன்னீல, அது எங்கன்னு தானே கேக்குறீங்க? சரி வாங்க காமிக்கிறேன். இந்த கோயிலுடைய கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா கீர்த்தி மூர்த்திக்கு கீழே மாமன்னர் ராஜேந்திர சோழனுடைய சிற்பம் இருக்குங்க. மண்டியிட்டபடி சிவலிங்கத்தை வணங்கிட்டு இருக்காருங்க. அப்படியே கோயிலுக்கு முன்னாடி இடதுபுறத்துல பஞ்சவன் மாதேவியுடைய சிற்பமும் இருக்குங்க. சக தோழிகளோட நடனம் ஆடுவது போல் சிற்பமானது அமைக்கப்பட்டிருக்குங்க. அவங்க கையில வைத்திருக்கிறது பழைய காலத்துல பயன்படுத்தப்பட்ட மோளம்ங்க. கோயில வர்ண வேலைக்காகவும் சீரமைப்புக்காகவும் கோயிலை இன்னும் மோசமாக்கிட்டாங்க. சிலைகளுக்கு மேலேயே கலவையெல்லாம் போட்டு பழைய சிற்பங்கள் எல்லாமே பாழாகி போயிடுச்சுங்க. இந்த கோயில்கள் இப்ப துணிகளை காய போடுற இடமாகவும் நாய்கள் படுத்து உறங்கும் இடமாகவும் தாங்க மாறி போயிடுச்சு. மறுபடியும் ராஜேந்திர சோழன் தன்னுடைய அம்மாவிற்காக கட்டப்பட்ட இந்த கோயிலை பார்க்க வந்தாருன்னா, இந்த கோயில் இந்த நிலைமையில இப்ப இருந்ததுன்னா அவர் மனசே உடைஞ்சு போயிடுவாருங்க.
சரி, இந்த நிலை மாற வேண்டும் என்று நினைத்தா இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி ராஜேந்திர சோழன் தன்னுடைய அம்மாவிற்காக இப்படி ஒரு கோயிலை கட்டி இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஷாஜகான் எப்படி தன்னுடைய மனைவியின் மேல் வைத்திருந்த அன்பை நிரூபிப்பதற்காக தாஜ்மஹாலை கட்டினாரோ, அதை விட ஒரு படி மேல ராஜேந்திர சோழன் தன்னுடைய அம்மாவிற்காக இல்லாம தன்னுடைய சித்தி மேல் வைத்த பாசத்திற்காக ஒரு பள்ளிப்படையை அமைத்து கொடுத்திருக்காருங்க. இது இன்று இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்க ஆதரவு தாங்க. அடுத்து ராஜேந்திர சோழன் எதற்காக தஞ்சாவூர்ல அவருடைய கோயிலை கட்டாம கங்கை கொண்ட சோழபுரத்தையே அங்க கொண்டு போய் கட்டியிருக்காரு, அடுத்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாம் சேஃபா இருங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. Bye guys.